மோஷன்ஸ் எல்லாம் எனக்கு நார்மலா தான் வந்து, எனக்கு மலச்சிக்கல் மாதிரி இல்லை, ஆனா பைல்ஸ் மாதிரி இருக்கே ஏன்? எனக்கு வந்து இன்ஸ்டா ரீல்ஸ் இருந்தா போதும், எனக்கு ரொம்ப ஹாப்பியா இருக்கும். மார்னிங் எப்படியும் அந்த ரீல்ஸை பொறுத்து மேடம் சம்டைம்ஸ் அரை மணி நேரம் முக்கால் மணி நேரம் கூட நான் toilet லேயே உட்காந்துருப்பேன், உட்காந்து அதை பார்த்துட்டே இருப்பேன் அப்படின்னாரு. அதுதான் ஒரு முக்கியமான ஒரு க்ளூ அவரோட பிரச்சனைக்கு. நீங்க ஒரு ஃபோனை வச்சுக்கிட்டு உங்க இன்ஸ்டாகிராம் ரீல்ஸை பார்த்துட்டே அது ஒரு toilet போற மாதிரி ஒரு பொசிஷன்ல அரை மணி நேரம் முக்கால் மணி நேரம் வாரத்தில் நாலு தடவை உட்காந்தா என்ன ஆகும்? சம்டைம்ஸ் வந்து கொஞ்சம் முக்க வேண்டியிருக்கும். அந்த மாதிரி ஃப்ரீயா போகும்போது சரியான கழிக்கப்படாத மலம் கழிவுகள் வந்து அங்கேயே தங்கிடலாம். அதனால சில பிரச்சனைகள் வரலாம். nammadoctor நேயர்களுக்கு என்னோட அன்பான வணக்கங்கள். நான் Dr Shanti Vijeyapall. நலமா? நலமே. நம்ம வாழ்வியல் மாற்றங்கள் பத்தி பேசிட்டு இருக்கோம். அதுல வந்து இன்னொரு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான கேஸ். போன மாசம் ஒரு இருபத்தைந்து வயது இளைஞர் வந்து கன்சல்டேஷனுக்கு வந்திருந்தார். இந்த மாதிரி எனக்கு பைல்ஸ் வர மாதிரி இருக்குங்க, ஆனா வந்து நான் ரெகுலரா வந்து ஜிம் போவேன், ஒர்க் அவுட் பண்ணுவேன், அவங்க என்னோட ட்ரெயினர் சொல்ற மாதிரி நான் நல்லா இது ஃபாலோ பண்றேன், நியூட்ரிஷனிஸ்ட் சொல்ற மாதிரி நியூட்ரிஷன் ஃபாலோ பண்றேன், நிறைய தண்ணியெல்லாம் குடிக்கிறேன், ஆனாலும் என்னவோ எனக்கு இந்த பைல்ஸ் வர மாதிரி இருக்கு. மோஷன்ஸ் எல்லாம் எனக்கு நார்மலா தான் வந்து, எனக்கு மலச்சிக்கல் மாதிரி இல்லை, ஆனா பைல்ஸ் மாதிரி இருக்கே ஏன்? எல்லாரும் சொல்லுவாங்க மலச்சிக்கல் இருந்தாதான் வந்து இந்த ஃபிஷர்ஸோ இல்லை வந்து பைல்ஸோ வரும் அப்படின்ட்டு. எனக்கு அது மாதிரி எதுவுமே இல்லையே டாக்டர் அப்படின்னாங்க. ஸோ ஜென்ரலாக அவங்களோட பழக்க வழக்கங்கள் இது பண்ணி கேட்டுட்டு இருந்தோம், நீங்கள் என்ன பண்ணுவீங்க என்ன ஏது அப்படின்னா, அவங்க அவர் வந்து ஒரு கம்ப்யூட்டர் ஹார்ட்வேர் இதில் ஒரு வேலை பண்ணிட்டு இருக்காங்க, உட்கார்ந்து பண்ணுற ஜாப். ஆனாலும் நான் வந்து கண்டினியூஸாக உட்காந்து பண்ண மாட்டேன் மேடம், ஏன்னா அது மாதிரி கண்டினியூஸாக உட்காந்து பண்ணுறதால வந்து தேவையில்லாமல் அது it is sitting is a new smoking சொல்லுவாங்க. அது மாதிரி ரொம்ப சிட்டிங் டிசீஸ் வந்துடக்கூடாதுன்றதுக்காகவே நான் எழுந்திரிச்சு நடக்கிறது உண்டு. ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட நான் எட்டாயிரம் ஸ்டெப்ஸ் வந்து கம்ப்ளீட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ அவரோட பழக்க வழக்கங்கள்லாம் கேட்டபோது அவர் சொன்னது என்னன்னா, how do you destress yourself அப்படின்னு கேட்டேன். உங்களுக்கு நீங்களே ஒரு ஸ்ட்ரெஸ் ரிலாக்ஸ் பண்ணுறதுக்கு நீங்கள் என்ன பண்ணுவீங்க? சினிமா பண்ணுவீங்களா இல்லை ஷாப்பிங் போவீங்களான்னா, இல்லை மேடம் எனக்கு வந்து இன்ஸ்டா ரீல்ஸ் இருந்தால் போதும், எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்கும், எனக்கு யார் துணையும் தேவையில்லை, நான் பாட்டுக்கு அதை பார்த்துட்டே இருப்பேன், எனக்கு ரொம்ப என்ஜாயபிளாக இருக்கும். ஓ அப்படியா, எப்போ பா எப்போ பார்ப்பீங்க? என்ன மேடம் காலையில் பாத்ரூம் போவல அப்போ உட்காந்து பார்ப்பேன் அப்படின்ட்டு. ஒரு டைம் எத்தனை ஒரு நாளைக்கு எத்தனை தடவை பார்ப்பீங்கன்னா, மார்னிங் எப்படியும் அந்த ரீல்ஸை பொறுத்து மேடம் சம்டைம்ஸ் அரை மணி நேரம் முக்கால் மணி நேரம் கூட நான் toilet லேயே உட்காந்துருப்பேன், உட்காந்து அதை பார்த்துட்டே இருப்பேன் அப்படின்னாரு. அதுதான் ஒரு முக்கியமான ஒரு க்ளூ அவரோட பிரச்சனைக்கு. சரி, நார்மலி என்ன ஆகும்னா, நம்ம வந்து இந்தியன் டைப் ஆஃப் டாய்லெட்ஸ் எல்லாம் வந்து உடலுக்கு ஒரு நம்ம குடலுக்கு ஒரு பெஸ்டான toilet. ஏன்னு கேட்டா மலம் கழிக்கும் போது அந்த ஏனல் கெனால் ரெக்டமோட ஒரு அலைன் ஆகிறதுக்கு நம்ம இந்தியன் டைப் ஆஃப் டாய்லெட்ஸ் வந்து அது ஒரு பெஸ்ட் toilet. அதனால இந்தியன் டாய்லெட்ஸ் யூஸ் பண்ற வரைக்கும் பெரிய இந்த வந்து பைல்ஸ் ஃபிஷர்ஸ் அதிகமாக பார்க்கல. என்னைக்கு நமக்கு கன்வீனியன்ஸ் டேக் ஓவர் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். ஸோ இந்த இந்தியன் டாய்லெட்ஸ் எல்லாம் வந்துச்சு, வெஸ்டர்ன் toilet வந்தது. வெஸ்டர்ன் toilet எல்லாருக்குமே பிடிச்ச விஷயம் தானே, ஹாயாக உட்காந்துக்கலாம் நாற்காலியில் உட்காந்த மாதிரி. அது மாதிரி உட்காரதால என்ன ஆகும், அது வந்து ஒரு சரியான பொசிஷன் கிடையாது. மலம் கழிக்கிறதுக்கு அது ஒரு சரியான பொசிஷன் இல்லை. ஸோ அது மாதிரி டைம்ல என்ன ஆகுது, ஒரு ஃப்ரீயா ஒரு ரெக்டம்லேருந்து ஏனல் கெனாலுக்கு மலம் வருவதற்கு அது ஃப்ரீயா வராது. சம்டைம்ஸ் வந்து கொஞ்சம் முக்க வேண்டியிருக்கும். அந்த மாதிரி ஃப்ரீயா போகும்போது சரியான கழிக்கப்படாத மலம் கழிவுகள் வந்து அங்கேயே தங்கிடலாம். அதனால சில பிரச்சனைகள் வரலாம். சம்டைம்ஸ் ஸ்ட்ரெயின் பண்ணி போகும்போது அதனால சில அடி வயிற்றுல ப்ரெஷர் மாதிரி கிரியேட் ஆகி வரலாம். ஸோ இது மாதிரி ஆகும்போது நீங்க ஒரு ஃபோனை வச்சுக்கிட்டு உங்க இன்ஸ்டாகிராம் ரீல்ஸை பார்த்துட்டே அது ஒரு toilet போற மாதிரி ஒரு பொசிஷன்ல அரை மணி நேரம் முக்கால் மணி நேரம் வாரத்தில் நாலு தடவை உட்காந்தா என்ன ஆகும், அது அந்த ஏரியால ஏனோ ரெக்டல் ஏரியால அது ப்ரெஷர் கொடுக்கும். அந்த ப்ரெஷர்னால பைல்ஸ்ன்றது ரொம்ப ஒரு முக்கியமான பின்விளைவு. ஸோ நார்மலி நீங்க யோகாசனம்லாம் பண்ணும்போது மலாசனம்னே ஒரு ஆசனம் உண்டு. அந்த ஆசனம்ல உட்காரும்போது பெல்விக் மெட் மசில்ஸ் வந்து நல்லா ஸ்ட்ரெச் ஆகிறதும், உங்களோட தொடைகள் கால்களுக்கெல்லாம் மசில்ஸ் வந்து ஸ்ட்ரெச் ஆகிறதுக்கும் மசில்ஸை டோன் பண்றதுக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஆசனம். ஆனா வெஸ்டர்ன் toilet ல உட்காந்து போகும்போது அது எக்ஸ்பெஷலி ஒரு நாற்பத்தஞ்சு நிமிஷம் அதில் உட்காந்து போகும்போது அது மொத்தமே உங்களுக்கு ஸ்ட்ரெயின் தான். அது மாதிரியான ஸ்ட்ரெயின் ஆகும்போது பைல்ஸ்ன்றது ரொம்ப ஒரு காமனாகவே வரும். ஸோ எந்த அளவுக்கு நம்ம ஃபைபர் டயட் இருந்து சாப்பிட்டு இருந்தாலும் நல்லபடியாக எல்லாம் நம்ம exercise பண்ணி அதெல்லாம் டேக் கேர் பண்ணால் கூட இது மாதிரி உட்காரும்போது நிறைய ப்ரெஷர் உண்டாகிறதால அது உங்களுக்கு பைல்ஸில் கொண்டு போய் விடலாம். ஸோ நெக்ஸ்ட் டைம் உங்களுக்கு when you have an urge motion போகணும் போது ஃபோனை வெளியில வச்சுட்டு உங்கள் வேலையை முடிச்சுட்டு திருப்பி வந்து அப்புறமா ஃபோனை பாருங்க. ஃபோனை உள்ளே கொண்டு போய் ஸ்க்ரால் பண்ணுறதால it is becoming a doom scrolling, வாழ்க்கையே நாசம் பண்ணிடும். அது அது பண்ணாமல் இருக்கு. ஸோ அதே மாதிரி இந்த ஃபோனை கொண்டு போய் ஹேண்டில் பண்ணும்போது toilet டு ஆல்ரெடி நம்ம வீட்டிலலாம் ஃப்ளஷ் பண்ணும்போது toilet லிட்டை மூடி யாரும் ஃப்ளஷ் பண்ண மாட்டாங்க. அதுலேயே அந்த ஏரோசாலில் கழிவுகளில் இருக்கிற ஏகப்பட்ட மைக்ரோப்ஸ் வந்து அந்த ரூம் ஃபுல்லாக பரவி இருக்கும். ஸோ நீங்கள் உங்கள் ஃபோன் அங்கே வைக்கும்போது அந்த ஃபோனில் அந்த ஏகப்பட்ட மைக்ரோப்ஸ் வந்து உட்காரலாம். அதனால toilet சீட்டை விட ஃபோனில் தான், உங்களோட கீபோர்டை விட உங்கள் ஃபோனில் தான் அதிகப்படியான பாக்டீரியாக்கள் இருக்குது அப்படின்ட்டுன்னு ஆய்வு தரவுகள் எல்லாம் சொல்லுது. அதனால நீங்கள் ஃபோனை வந்து பாத்ரூம்குள்ளே எடுத்துகிட்டே போகாதீங்க. அவ்வளோ வந்து அவசரம் தேவையில்லை, அவ்வளோ நம்ம ஃபோனில் பண்ண வேண்டியது எதுவுமே இல்லை. ஃபோனை வெளியில் வச்சுட்டு போனீங்கன்னாலே உங்கள் ஹைஜீனுக்கும் நல்லது, உங்கள் குடலுக்கும் நல்லது. நன்றி.